Sri Kuberan T V நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் சோபகிருத்து வருஷம் மார்கழி மாதம் பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களுக்கு மார்கழி மாதத்தின் பண பலன்களை மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த மாதத்தினுடைய கோல்சாரம்னு பார்த்தாலேயானால் இது தட்சிணாயன புண்ணிய காலத்தின் கடைசி மாதம். மார்கழி மாதம் தான் தட்சிணாயனத்தினுடைய கடைசி மாதம். அதற்கு அடுத்த மாதம் வந்து உத்தராயணத்தின் முதல் மாதமாகுது. அதனால் இது தட்சிணாயனத்தின் கடைசி மாதம்ன்றதுனால தேவர்களுக்கு ஒரு வருஷம்னு இந்த மா சொல்கிறதுனால உத்தராயணம் தட்சிணாயனம், உத்தராயணம் பகல் பொழுதுன்னு சொல்கிறதுனால இது வந்து பிரம்ம முகூர்த்த காலம்னு சொல்லக்கூடியது. அதாவது இந்த மார்கழி மாதம் கார்த்தால நாலரைலேருந்து ஆறு மணி வரலாம், இல்லை மூணு நாலுலேருந்து ஆறு மணி வரலாம்னு வச்சுக்கலாம். அதனால் இப்போ நம்ம வந்து விடிய காலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு வர்றது ஒரு பெரிய விசேஷம். இந்த மாதத்தில் மார்கழி மாதத்தை பொறுத்தவரையிலும் முப்பது நாட்களும் வந்து விசேஷமான நாட்கள்னு சொல்லணும். இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்னா சோபகிருத்து வருஷத்தினுடைய மார்கழி மாசத்தின் கோல்சாரம் மேஷ ராசியில் குரு பகவான், கன்னியா ராசியில் கேது பகவான், சுக்கிர பகவான் துலா ராசியிலும், செவ்வாயும் புதனும் விருச்சிகத்திலும், சூரிய பகவான் தனுசு ராசியிலும், மகரத்தில் சனி பகவான், ராகு பகவான் மீனத்தில் இருக்கு. இந்த மாசத்தில் வரக்கூடிய பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தாலேனால் சனி பெயர்ச்சி இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அதாவது மார்கழி நாலாம் தேதியே வந்து சனி பெயர்ச்சி ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தரம் மாறக்கூடிய மிகவும் ஸ்லோவாக போகக்கூடிய ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு ரெண்டரைலேருந்து மூணு வருஷம் எடுக்கக்கூடிய கிரகம் சனி பெயர்ச்சி வந்து ஒரு பெரிய மாற்றத்தை எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏற்படுத்தும். சனி பெயர்ச்சி பலன்கள்னு தனியாக போட்டிருக்கேன், அதை பாருங்க. இந்த மாசத்துல பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு போறார். அது வந்து இருபத்தி அஞ்சாம் தேதி அன்னைக்கு போகிறார். இருபத்தி அஞ்சாம் தேதி இருபத்தஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு மாறுறார். இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு செவ்வாயும் புதனும் தனுசு ராசிக்கு போகிறார். இந்த மாசத்தில் வரக்கூடிய பெரிய மாற்றம்னு சொல்லக்கூடியது சனி பெயர்ச்சி. சரி, இந்த மாசத்தில் வரக்கூடிய விசேஷ தினங்கள் என்னன்றதை பார்ப்போம். விசேஷ தினம் அப்படின்னா முப்பது நாட்களும் சூடி கொடுத்த சுடர்கொடியாள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்டாளின் முப்பது நாட்களும் திருப்பாவை பெரிய விசேஷம். மாதங்களில் மார்கழி அப்படின்னு சொல்லக்கூடிய கண்ணபிரானுடைய மாசம்ன்றது சொல்கிறோம். அது தவிர பார்த்தாலேயானால் இந்த மாசத்தில் மிகப்பெரிய ஏற்றம் இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வைகுண்ட ஏகாதசி. ஏகாதசியில் மிக பிரசித்தி மிகவும் ஏற்றம் பெற்றது. அதாவது ஏகாதசியில் மிகவும் ஏற்றம் வந்து வைகுண்ட ஏகாதசி. அதுவும் ஸ்ரீரங்கத்தில் பெரிய ஏற்றமாக இருக்குது. அந்த அன்னைக்கு பரமபதம், அதாவது பரமபத வாசல் திறந்தே இருக்கும். அன்னைக்கு வந்து யார் இறந்து போகிறார்களோ அவர்கள் நேரடியாகவே பரமபதத்துக்கு போகிறதா ஒரு ஐதீகம். அது தவிர வந்து இந்த மாசத்தில் வரக்கூடிய மார்கழி மாசத்தின் மிருகசீரிஷம் திருவாதிரை, இது ரொம்ப விசேஷம். மிருகசீரிஷம் வந்து மார்க்கண்டேயனுடைய பிறந்த நாள். மார்கழி மிருகசீரிஷம் மார்க்கண்டேயன் அவர் வந்து யமனிட்ட யமனுக்கிட்டேயே வந்து தப்பி அவருக்கு வந்து தீர்க்க ஆயுள் கொடுத்ததாக சரித்திரம். மார்க்கண்டேய புராணம் பெரிய விசேஷம். அதனால் வந்து தீர்க்க ஆயுஷ் கிடைக்கணும்னா மார்க்கண்டேய புராணம் படிக்கிறதும் மிருத்யுஞ்சய ஹோமம் பண்ணுறதும் பெரிய ஏற்றம். திருவாதிரை நட்சத்திரம் இந்த மாதத்தில், அதுவும் மார்கழி திருவாதிரை வந்து ஆருத்ரான்னு சொல்லக்கூடியது. எப்படி பெருமாளுக்கு பெரிய விசேஷங்களாக வருதோ அதே மாதிரி சிவபெருமானுக்கும் வரக்கூடிய மிகப்பெரிய விசேஷம் ஆருத்ரா. இது வந்து சைவர்கள் கோவிலில் வந்து ஒரு பெரிய விசேஷம். சைவர்கள் கோவில்னு சொல்லக்கூடிய சிதம்பரத்தில் பெரிய ஏற்றம். அதனால் வந்து ஆருத்ரா வந்து த தரிசனம் பெரிய ஏற்றம். அதை தவிர வந்து ஆருத்ராவில் வந்து விரதம் இருக்கிறது பெரிய ஏற்றம். ஆருத்ரா களி பெரிய ஏற்றம். இதை தவிர மார்கழி மூலம், மார்கழி மூலம் அப்படின்றது வந்து ஆஞ்சநேயர் ஜெயந்தி, அனுமானை வழிபடக்கூடிய ஒரு பெரிய நாள், அவருடைய பிறந்த நாளாக சொல்லப்படுறது. இந்த மாதத்தில் பார்த்தீர்களேயானால் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டும் வருது இந்த மாதத்தில். பொதுவாகவே மார்கழி மாதத்தில் தான் அது வரும். இந்த மாதத்தில் வந்து பெரிய விசேஷம் அப்படின்னா பாவை நோன்பு. அது தவிர இருபத்தி ஏழாவது நாள்னு சொல்லக்கூடியது கூடாரை வெல்லும் சீர். அது வந்து கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா அந்த பாடல் வந்து பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வரும். பதினாலாம் தேதி அதோட இந்த மாதம் முடிஞ்சுடுறது. பதினஞ்சாம் தேதி தை மாதம் பிறந்துடுறது. இந்த மாதத்தில் பார்த்தீர்களேயானால் பாவை நோன்பு. அதை தவிர வந்து இந்த திருவெம்பாவை சொல்வா. திருவெம்பாவை வந்து இந்த ஆருத்ராவிற்கு ஒன்பது நாள் முன்னாடியிலிருந்து ஆரம்பித்து திருவெம்பாவை சேவிப்பா. அதுவும் வந்து பாவை நோன்பு இருப்பா. இதெல்லாம் வந்து வழக்கம், பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இந்த மாசத்துல பொறுத்தவரையிலும் பொதுவான கோவில்களுக்கு உண்டான விசேஷங்களை பொதுவாக பொதுவாக பார்ப்பாங்க. வீட்டினுடைய விசேஷங்கள்னு சொல்லக்கூடிய கல்யாணம், கிரகப்பிரவேசம், காது குத்தல், அதை தவிர பூணல் கல்யாணம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பொதுவாகவே இதில் வந்து பண்ணுறது இல்லை. கிரகப்பிரவேசம் ஒரு சில இடத்துல பண்ணுவா, ஆனால் கல்யாணம் பண்ணுறது இல்லை. சு சுபகாரியங்கள்னு சொல்லக்கூடிய வீட்டு சுபகாரியங்கள் எதுவுமே இந்த காலகட்டத்தில் இந்த மார்கழி மாதத்தில் பண்ணுறது இல்லை. கோவிலுக்கு உண்டான சுபகாரியங்கள் மட்டும்தான் இந்த மாதத்தில் பண்ணுறான். இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். மேஷம் முதல் மீனம் வரை. அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க. தனுசு, மூலம், பூராடம், உத்ராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி குரு பகவான். ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். ராசிநாதன் அஞ்சாம் இடத்துல இருக்கார், பெரிய ஏற்றம். இதை தவிர பார்த்தாலேயானால் ஒன்பதாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசுக்கு ஒன்பதாம் அதிபதி வந்து சிம்மம். சிம்மத்தின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு சூரிய பகவான் உங்களுடைய ராசியில் வரார். ஒரு ஒரு வருஷமும் தனுர் மாதத்தில் சூரிய பகவான் சிம்மத்தில் தான் வருவார். அதில் ஒரு பெரிய விசேஷம் இல்லை. இருந்தாலும் இந்த வாட்டி வந்து குரு பகவானால் பார்க்கப்படுறது பெரிய விசேஷம். அதனால் வந்து சிம்மாதிபதி குரு பகவானால் பார்க்கப்படுறதும், அதை தவிர சிம்மமும் வந்து குரு பகவானால் பார்க்கப்படுறதன் மூலியமாக அரசு அரசியல் சார்ந்தவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். பொருளாதாரத்தில் அதீதமாக ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பொதுவாகவே சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகம் வந்து எந்த அளவுக்கு மூவ் ஆகுதுன்றதை வச்சு தான் வந்து மாத பலன்களை சொல்லுவோம். இந்த மாதம் பார்த்தாலேயானால் சனி பகவானும் வந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துலேருந்து மூணாம் இடத்துக்கு மாறுறார். மகரத்திலிருந்து கும்பத்துக்கு மாறுறார். அதுவும் வந்து மார்கழி நாலாம் தேதியே இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றைக்கே மாறுறதுனால இந்த மாதம் வந்து ஒரு பெரிய விசேஷமான மாதத்துலேயே பெரிய விசேஷமான மாதமாக இருக்கும் உங்களுக்கு. இவ்வளோ நாளாக ஏழரை சனியில் கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு மூன்றாம் இடத்துக்கு சனி போகிறதுனால முடிசூடா மன்னன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த சனி பெயர்ச்சி பலன்களை தனியாக போட்டிருக்கேன், அதை அவசியமாக பாருங்கள். உரிய ஏற்றமும் மாற்றமும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இப்போ நடக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியே பார்க்குறது பெரிய விசேஷம். இதை தவிர வந்து இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றைக்கி செவ்வாயும் புதனும் உங்களுடைய ராசியில் வர்றதுனால பரிவர்த்தனை யோகம் பெறுறார். ஒன்று அஞ்சு பரிவர்த்தனை, ஒன்பதாம் அதிபதி உங்களுடைய ராசியில் இருக்கார். அதனால் எந்த ஒரு காலகட்டத்திலும் எதை தொட்டாலும் உங்களுக்கு வெற்றியே கிடைக்கும். ஏன்னா ஒன்று அஞ்சு ஒம்பது நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான பொசிஷனில் இருக்குது. அதனால் வந்து எல்லா விதமான சுபிக்ஷங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நினைத்த காரியங்கள் நடக்கும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி இருக்கும். இதை தவிர வந்து பன்னெண்டாம் அதிபதியும் ராசியில் வர்றதுனாலையும் பரிவர்த்தனை யோகம் பெற்று அஞ்சாம் இடத்துக்கு போகிறதுனாலையும் கண்டிப்பாக புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மிகப்பெரிய யோகத்தை செய்ய போகிறார். மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு இந்த மாதிரியான பிஸ்னஸ் பண்ணுறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம். இளைய சகோதரர்கள் கூட கூட சற்று மனக்கசப்பு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். சிறு சிறு தோல்வியை தழுவி பிறகு முயற்சிகளில் எல்லா முயற்சிகளிலும் வெற்றி பெறும். புதிய வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு, இடம் வாங்கிறதுக்கு ஒரு அட்வான்ஸ் கொடுத்துட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றது விசேஷம். பன்னெண்டாம் இடத்தில் சுக்கிர பகவானுக்கு மறைவு கிடையாது அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம். ஏன்னா அவருடைய காரகத்துவம் அங்கே நல்லபடியாக நிறைவேறும் அப்படின்றதுனால. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் பெரிய ஏற்றத்தை கொடுக்குறார். அதனால் தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம், அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். புதிய தொழில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிய தொழிலில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த இதில் இந்த தனுசு ராசியில் பார்த்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்ஸு, ஹெச்ஆர் அட்மின், அதை தவிர வந்து தங்க நாணயங்கள், இதெல்லாம் வந்து பொண்ணு உருக்கும் இவங்க ஆசாரிகள், அதை தவிர வந்து இந்த ப்ரொஃபஸர்ஸு, இந்த வெஜிடபிள் வெண்டார்ஸ், அதை தவிர வந்து சூப்பர் மார்க்கெட்ஸ் இதெல்லாம் வச்சுன்னு இருக்கவா, இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த மாதம் அமையிறது. பண வரவிற்கு தட்டுப்பாடு இருக்காது, பெரிய ஏற்றம் கிடைக்கும். வெளியூர் வெளிமாநில பிரயாணம் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
புதிய தொழில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சில நாட்கள் வந்து இந்த மாதத்தில் நீங்கள் தவிர்க்கணும். அந்த சில நாட்கள் என்ன அப்படின்னா இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரலும் வந்து உண்டான நாட்களை வந்து தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. முப்பத்தி ஒன்றாம் தேதி கார்த்தால வரலும் தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா இது சந்திராஷ்டம கால நாட்கள். இந்த நாட்களில் வந்து சந்திராஷ்டம காலத்தில் வந்து புதிதான முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம் அப்படின்றத சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் செய்ய வேண்டி இருந்ததேயானால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய பசும்பால் வாங்கி அருகில் இருக்கக்கூடிய இந்த சிவன் கோயிலில் கொடுத்துட்டு போங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக வரும். இந்த மாதம் வந்து அந்த பஞ்சவடின்னு இருக்கக்கூடிய இந்த திண்டிவனத்திலிருந்து பாண்டிச்சேரி போகிற வழியில் பஞ்சவடின்னு இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஏன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஏழரை சனி விடுறது அது ஒரு பெரிய ஏற்றம். அதனால் போய் ஆஞ்சநேயரை போய் சேவிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் நிச்சயமாக அமையும். உடல் நலத்தில் ஏற்றம் இருக்கும், தொழிலில் பெரிய அபிவிருத்தி, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஏற்றம், முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும், பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஏற்றம் இருக்கும். இதற்கு மேலே என்ன வேண்டும்? எல்லாமே வெற்றிகரமாக இருக்கக்கூடிய காலமாக இந்த மாதம் அமையிறது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.